Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். உலகெங்கிலும் உள்ள சிவ ஆலயங்களில் வருடத்திற்கு 6 அபிஷேகங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அதிலும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை திருநாளில் ஆருத்ரா அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய மகா அபிஷேகமானது மிகவும் பிரசித்தி பெற்றது. சைவ திருக்கோவில்களில் முதன்மையானதாக விளங்கக்கூடிய சிதம்பரத்தில் ஆருத்ரா அபிஷேக விழா உலக பிரசித்தி பெற்றது. அதேபோன்று திரு உத்தரகோசமங்கை என்று சொல்லக்கூடிய ஆலயத்திலே வீற்றிருக்கக்கூடிய மரகத நடராஜ பெருமாள் வருடத்தில் ஆருத்ரா அபிஷேகம் செய்யும் பொழுது மட்டுமே சந்தனக்காப்பு கலைக்கப்பட்டு முழு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு மீண்டும் சந்தனக்காப்பு சுவாமிக்கு சாத்தப்படும். அதேபோல் நீலகிரி மாவட்டம் உதகையிலும் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு பவானீஸ்வரர் திருக்கோவிலில் ஆருத்ரா மகோற்சவம் கடந்த 2 தினங்களாக நடைபெற்றது. நேற்று சிவகாமி சமேத நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. ஆருத்ரா அபிஷேகத்தை தொடர்ந்து இன்று அதிகாலை ஆருத்ரா தரிசன நிகழ்ச்சி நடைபெற்றது. 112 ஆண்டுகளை கடந்த இந்த ஆருத்ரா தரிசன திருவிழா நீலகிரியினுடைய பழங்குடியின மக்களான தோடர் மக்களால் அவர்களுடைய பாரம்பரிய உடை அணிந்து அவர்களின் பாரம்பரிய நடனம் பாடலுடன் உதகை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வருவது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். அந்த வகையில் இன்றைய தினம் ஆருத்ரா தரிசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.